தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விசிக நிர்வாகி கொலை, ஆட்டோ ஓட்டுநர் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திண்டுக்கல் மீனாட்சி நாயக்கன்பட்டியை சார்ந்த அகர முத்துக்குமார் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகியாக உள்ளார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி அங்கு விழா கொண்டாடப்பட்டது. அந்த விழாவில் போட்டிகளில் அங்குசாமி என்பவருடைய குழந்தை கலந்து கொள்ளக்கூடாது என்று அகர முத்துக்குமார் கூறியிருந்தார். இதனால் இருவருக்கும் பகை ஏற்பட்டது, அடிதடி ஏற்பட்டது. பேச்சுவார்த்தைக்காக இருவரும் சென்றனர். பேச்சுவார்த்தைக்கு சென்ற இடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகி அகர முத்துக்குமார் மரக்கட்டையை எடுத்து அங்குசாமியை தாக்கினார். இதில் பலத்த காயமடைந்தார் அங்குசாமி. ஆத்திரமடைந்த அங்குசாமியும் அவருடைய நண்பர் சியாமும் சேர்ந்து கத்தியால் அகர முத்துக்குமாரை குத்தினர். சம்பவ இடத்திலேயே அகர முத்துக்குமார் பலியானார். இருவரும் தப்பி ஓடினர். காவல்துறையினர் ஆட்டோ ஓட்டுநரான சின்னாளப்பட்டியை சார்ந்த அங்குசாமியை கைது செய்துள்ளனர். விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகி அகர முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டது அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.